அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து மக்கள் இசை பாடகர் கலக்கல் டாக்டர் என் சக்திவேல். தமிழக அரசினுடைய கலை சுடர்மணி விருது வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அரசு நிகழ்ச்சிகள் நிறையா பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி டெல்லி, மும்பை, குஜராத், சோம்நாத், ஹைதராபாத் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் நிகழ்ச்சி பண்ணியிருக்கேன். அந்த வகையில் நான் ஒரு மக்கள் இசை பாடலை பாடுவதாக இருக்கேன்.
உங்கள் எந்த ஊருண்ணா?
என் பெயர் எம் சக்திவேல். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் கலக்கமங்கலம் எனது சொந்த ஊர். இன்றைக்கு ஒரு மக்கள் இசை பாடலை பாடுவதாக ஆர்வமாக இருக்கின்றேன்.
ஆ.
ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற பொண்ணே, அடியாத்த மகரத்தீனமே, ஆதரவு சொல்லலையே, எனக்கு ஆதரவு சொல்லலையே. ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற பொண்ணே, அடியாத்த மகரத்தீனமே, ஆதரவு சொல்லலையே, எனக்கு ஆதரவு சொல்லலையே, எனக்கு ஆதரவு சொல்லலையே. குளிச்சி அப்படி குளிச்சி தலைமூழ்கி கோயிலுக்கு போற புள்ள, குளிச்சி அப்படி குளிச்சி தலைமூழ்கி கோயிலுக்கு போற புள்ள, அந்த கோயில் வாசலிலே குளிர்ந்த வார்த்தை சொல்லலையே, அந்த கோயில் வாசலிலே குளிர்ந்த வார்த்தை சொல்லலையே. ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற பொண்ணே, வாழ கனி கரும்பே வலது கை சர்க்கரையே, வாழ கனி கரும்பே வலது கை சர்க்கரையே, ஏழாம் கராம்புனியே உன்னை என்ன சொல்லி நான் கூப்பிடுவேன், ஏழாம் கராம்புனியே உன்னை என்ன சொல்லி நான் கூப்பிடுவேன். ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற புள்ளே.
Super super.